உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் Santhosh Thirumeni சிவாச்சாரியார். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படியான குணாதிசய பலன்கள் ஏற்படும் என்பதை தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மேலும் அவர்கள் எந்த இறைவனை எந்த கோவிலிலே சென்று வணங்க வேண்டும், எந்த ஸ்தோத்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்தால் வாழ்க்கையிலே நல்ல செழுமை அடைவார்கள் என்பதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
Taste Daily. Taste the Daily.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
சிம்ம ராசிக்கு உண்டான பலன்கள் நட்சத்திர ரீதியாகவும் தனித்துவமாகவும் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா பார்ப்போம். சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே சூரியனினுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள். ஏன்னா அவங்க ராசிநாதனே சூரிய பகவான். வானமண்டலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபது டிகிரி, ஒன் டுவெண்ட்டி டிகிரியிலிருந்து ஒன் ஃபிஃப்டி டிகிரி வரக்கூடிய இந்த கால அளவுகோலில் தெரியக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டங்கள், இந்த நட்சத்திர கூட்டங்களை எல்லாம் ஒரு கோடாக வடிவமைத்தால், அதாவது connect the point get the figure அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிங்கம் எப்படி இருக்கின்றதோ அதே மாதிரியான ஒரு உருவம் அந்த நட்சத்திர கூட்டங்களிலே இருக்கின்றது. அதனால் அதற்கு நம்மளுடைய முன்னோர்கள் சிம்ம ராசி, சிங்க ராசி, வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜிலையும் அப்படியே தான் லியோ, லியோனா சிங்கத்திற்கு பெயர், லியோ அப்படிங்கிற ஒரு பெயர் வைத்தார்கள். இந்த சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுடைய குணாதிசயம் கொஞ்சம் ரொம்ப தனித்துவமானது. அப்படியான அந்த சிம்ம ராசியில முதல்ல வரக்கூடிய நட்சத்திரம் maham natchathiram, நான்கு பாதமும் சிம்மத்தில் வந்துடும். அடுத்தது வரக்கூடியது pooram natchathiram, அதனுடைய நான்கு பாதமும் சிம்மத்தில் வந்துவிடும். அடுத்தது uthiram natchathiram, இந்த உத்திர நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் மட்டும்தான் சிம்மத்திலே வரும். இந்த சிம்ம ராசிக்காரங்களினுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது தனித்துவமாக இருப்பது, யாரையும் சாராமல் இருப்பது, நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு விஷயத்தை செய்யணும், நம்மளுடைய தனித்துவமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த சிம்ம ராசியிலே ராசிநாதனாக சூரியன் வருகின்றபடியினாலே இவர்கள் பத்து பேருடன் ஒரு வேலை செய்தால் இவர்களுடைய வேலை தனித்துவமாக தெரியும். இவங்க வேலையை பண்ணியிருக்காங்க, இவங்க தான் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க என்று ஒரு நபரை குறிப்பிட்டு காட்டி விடும்படியாக ஒரு செயல்பாடுகள் இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வேலையை செய்யலாம், அல்லது அது ஐடி ஃபீல்டில் அவங்க வேலை செய்யலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு இன்ஜினியரிங் துறையில் வேலை செய்யலாம். அந்த மாதிரி பத்து பேருடன் இவங்க வேலை செய்தாலும் இவங்களுடைய வேலை தனித்துவமாக இருக்கும். அதே மாதிரி தான் இவங்களுடைய தசா புத்தியும் இவர்களுடைய கால அளவுகோலும் ஒரே மாதிரியே அமையும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோச்சாரமும் தசாபுத்தியும் ரொம்ப கனெக்டாகவே போயின்னு இருக்கும். இவங்களுடைய இது நல்லா ஆரம்பிக்கக்கூடிய நல்ல தசை அப்படிங்கிறது சூரிய தசையில தான் நல்லா இருக்கும். சூரிய தசையிலேருந்து தான் இவங்களுக்கு வாழ்க்கை நல்ல ஒரு சுபிக்ஷ பலன்கள் ஆரம்பிக்கும். இதே வந்து மக நட்சத்திரமாக இருந்தால் கேது சுக்கிரன் ஆரம்பிச்சுட்டு சூரியன் வரும். பூர நட்சத்திரமாக இருந்தால் சுக்கிரன் ஆரம்பிச்சுட்டு சூரியன் வரும். உத்திரன்னா முதலே சூரியனே ஆரம்பிச்சிடும். இந்த சூரிய தசை அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு மிக மிக முக்கியமான தசை. அதில் தான் இவங்க வந்து நிறைய விதமான பாடங்களை கற்றுக்கொள்வார்கள். அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய சில திசைகள்லாம் அவ்வளவு ஒரு பிரயோஜனமான திசையாக இவங்களுக்கு இருக்காது சிம்மராசிக்காரங்களுக்கு. சூரிய தசையிலேருந்து தான் இவங்களுடைய வாழ்க்கை டாப் கியரில் போக ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய சந்திர தசை பெரும்பாலான சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒன்று சந்திர தசையில் கல்யாணம் நடக்கும், அல்லது அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசையில் கல்யாணம் நடக்கும். ஒன்று சந்திர தசையிலே நடந்துரும், அல்லது செவ்வாய் தசை. இது ரெண்டுல தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுடைய இரண்டாம் ஆதிபதியாகவும் மூ பதினோராம் ஆதிபதியாகவும் இவங்களுக்கு வந்து புத பகவான் வந்து விடுவார். அதனால் நல்ல பேச்சு இருக்கும். புத பகவான் அப்படிங்கிறவர் வந்து இரண்டு தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவங்களுடைய பேச்சு அப்படிங்கிறது வந்து மறைபொருளாகவே ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. நேரடியாக ஒரு விஷயத்தை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க இவங்க சிம்மராசிக்காரங்க. ஒரு பொருளை வந்து சூசகமாகவே சொல்லக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட இருக்கும். ஏனென்றால் அந்த புத பகவான் இரண்டாம் பாவத்துடன் சம்பந்தம் செய்வதனாலே, மேலும் இவங்களுடைய பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சந்திரனுடைய வீடாக அமைவதனால இவங்களுக்கென்று இருக்கக்கூடிய குடும்பம், இதை முக்கியமாக இவர்களுடைய உறவினர்கள், தந்தை வழி சொந்தம் இருக்கு இல்லையா, தந்தை வழியில் வரக்கூடிய அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, இது மாதிரி இருக்கக்கூடிய அத்தை சித்தப்பா பெரியப்பா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சொந்தங்கள் பனிரெண்டாம் பாவத்திலே சந்திரனுடைய வீடு அமைவதனால அவர்களை விட்டு கொஞ்சம் விலகியே இருக்க வேண்டிய சூழ்நிலை இவர்களுக்கு உருவாகிவிடும். அவங்கள்ட்டேருந்து அந்த சொந்த பந்தங்களிலிருந்து கொஞ்சம் விலகியே இருக்க வேண்டிய சூழ்நிலை சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி சிம்ம ராசியினுடைய மூன்றாம் வீடாக சுக்கிரனினுடைய ஆதிக்கம் வருகின்றது. மூன்றாம் பாவத்துடன் சுக்கிரன் சம்பந்தப்படுவதனால எல்லா விஷயத்திலையும் ஒரு சுத்தமாக இருக்க வேண்டும், அதே மாதிரி ஒரு ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இவர்களிடம் இருக்கும். ஒன்பதாம் பாவத்துடனும் இவங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து கனெக்ட் ஆவார். இந்த செவ்வாய் வந்து நான்கு ஒன்பதுடன் சம்பந்தப்படுவதனாலே நிலம் சார்ந்த முதலீடு செய்வது நல்ல பலனை சிம்மராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டு பதினொன்னோட புதன் போகிறதுனால பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்களில் சேராமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி ஃபைனான்ஸ் பண்ணுறது இதெல்லாம் சரியாக வராது சிம்மராசிக்காரங்களுக்கு. இவங்களுக்கு ஒரு நல்லது என்ன அப்படின்னா, நிலத்தில் முதலீடு செய்வது, நிலம் வாங்கிறது, பொன் பொருள் ஆபரணங்கள், வீடு வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் வாங்கிறது நல்லது இவங்களுக்கு. இது அல்லாமல் மற்ற தொழில்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சரிவர கை கொடுக்குமான்னா அவ்வளவு தூரம் கை கொடுப்பதற்கு கொஞ்சம் சிரமம்தான். இந்த தொழில் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பத்தாம் பாவத்துடன் சுக்கிரன் சம்பந்தப்படுவதனால இவங்களுக்கு உணவு பொருட்கள், பால், அதே மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அவைகளும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். மருத்துவ துறைகளாக இருந்தாலும் சரி, மருந்து பொருட்களாக இருந்தாலும் சரி, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களும் ரொம்ப நல்ல பலனை சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியிலே பிறந்தவங்களுக்கு தனித்துவமான நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா முதலிலே வரக்கூடியது maham natchathiram. maham natchathiram நான்கு பாதமும் சிம்ம ராசியில வருவாங்க. அவங்களுடைய ஒரு தனித்துவம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயத்திலையும் முதன்மையான இடத்தை அலங்கரிக்கக்கூட கூடிய அலங்கரிக்கக்கூடிய இடத்திலே இந்த மக நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்கள்ட்ட இன்னொரு முக்கியமானது என்ன, மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன இருக்கும் குடும்பத்தில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலானவங்களுக்கு குடும்பத்திலே பித்ருதோஷம் இருக்கும். ஒரு குழந்தை ஒருத்தவங்க மக நட்சத்திரத்தில் பிறக்குது அப்படின்னாலே அந்த குடும்பத்தில் பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏனென்றால் அந்த பித்ருதோஷம், அதாவது மக நட்சத்திரத்தில் உண்டனுடைய அதிதேவதையாக பித்ரு தேவதைகள் வருவார்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தேவதை இருக்காங்க. அதில் மக நட்சத்திரத்துக்கு பித்ரு தேவதை எதற்காக என்றால் அந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தை தான் அந்த பித்ரு தோஷத்தை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அதிகாரம் பெற்றவனாக இருப்பான். அந்த குழந்தை தான் அந்த பித்ரு தோஷத்தை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அதிகாரத்துடன் பிறக்கும். அவன் தான் அதை செய்வான், அந்த பித்ரு தோஷத்தை எல்லாம். அது மட்டுமல்ல, இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பழி பாவங்கள் செய்வதற்கெல்லாம் அஞ்சக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு சத்கர்மாக்கள் நல்ல விஷயத்திலே ஈடுபடுவதிலேயும் நல்ல தாராள மனம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது பூர நட்சத்திரத்தில் அதனுடைய ஆதிக்கம் சுக்கிரனினுடைய ஆதிக்கம், அந்த சிம்மராசியிலே சுக்கிரனுடைய ஆதிக்கம் கொண்டது இந்த பூர நட்சத்திரம். அதனால இவங்களுடைய விஷயம், இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா பொருள் ஈட்டக்கூடிய சாமர்த்தியம் கொண்டவர்களாக இருப்பார்கள் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்கள் வந்து எல்லா விதம் நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலுமே சரி இவர்கள் வந்து ஒரு பொருள் ஈட்டக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பாங்க. இன்னொரு சிறப்பு இந்த பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருப்பதனால என்ன அப்படின்னா இவங்களுக்கு வந்து கலை சார்ந்த அறிவு இருக்கும். ஒரு விஷயம், ஒரு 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 கலை அப்படின்னா பரதநாட்டியமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பாடக்கூடிய ஒரு இசையாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நல்ல அறிவு இருக்கும், அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெற்றவர்களாக இருப்பார்கள், நல்ல அதில் ஒரு தேர்ச்சி பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசியில் வருவாங்க. இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ராசிநாதனும் சூரிய பகவான், அவர்களுடைய நட்சத்திர நாதனும் சூரிய பகவான். அதனால ரொம்ப சிறப்பு அந்த உத்திர நட்சத்திரம் முதல் பாதம். அவங்களுக்கு அவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த மற்ற சிம்ம ராசிக்கும் உத்தரம் சிம்மத்துக்கும் நிறைய வித்தியாசங்க. எல்லா விஷயத்திலையுமே ஒரு உடனே முதல் தலையிட்டு உடனே செய்வோம் அப்படிங்கிற குணம் இரு பக்குவமே அவங்கள்ட்ட இருக்காது. அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் அவங்கள்ட்ட கிடையவே கிடையாது. எது இருந்தாலும் விலகி இருப்போம், ஆனால் அதில் எவ்வளோ தூரம் நம்மளுடைய பங்களிப்பை செய்வோமோ அந்த அளவுக்கு அதில் நம்மளுடைய பங்களிப்பை செய்வோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரு இதுவாக இருக்கும் சிம்ம ராசியில் பிறந்த உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி அவர்களுடைய செயல்பாடு ரொம்ப வீரமிக்கதாகவும் வீரியம் மிக்கதாகவும் இருக்கும். ஒரு செயல்பாடு செய்கிறாங்கன்னா, ஒரு வேலை செய்கிறாங்கன்னா ரொம்ப விவேகத்துடன் செய்வாங்க, ரொம்ப வீரியத்துடனும் அந்த செயலை செய்து முடிக்கக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியிலே பிறந்த எல்லா நட்சத்திரக்காரங்களும் சரி, சிம்ம ராசியிலே பிறந்தவங்க சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். சூரிய பகவான் அப்படிங்கிறவர் தான் கண் கண்ட தெய்வம். தினம்தோறும் ஒரு தெய்வத்தை நாம் வெறும் கண்ணால பார்க்கலாம், எந்த விதமான உபகரணமும் இல்லாமல் பார்க்கலாம்னா சூரிய பகவான் தான். அதனால சூரிய பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். அவருக்குண்டான அந்த ஸ்லோகம் அப்படிங்கிறது ஓம் ஜபாகுசும சங்காசம் காஷ்யபேயம் மகத்யதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வரலாம். அவருக்கு உண்டான அந்த காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்ன சூரிய பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்து வரலாம். அதே மாதிரி சிம்ம ராசியில பிறந்தவங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது சூரியனார் கோவில். அந்த சூரியனார் கோவிலே ஒன்பது கிரகங்களும் நமக்கு அருள்வாளிக்கக்கூடிய ஒரு திவ்ய க்ஷேத்திரம். அந்த திவ்ய க்ஷேத்திரத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது நிச்சயமாக சிம்ம ராசிக்காரங்கள் போக வேண்டும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்கள் தங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கும் நிச்சயமாக சென்று வழிபாடு செய்ய வேண்டும் வருடத்திற்கு ஒரு முறை. அதே மாதிரி இவங்களுக்கு முக்கியமாக குடும்பத்திலோ அல்லது இவர்களுக்கோ கூட எலும்பு, பல்லு, தோல் இது மாதிரியான சில உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இறைவனை வழிபாடு செய்து வந்தால் உடல் உபாதைகள் கண்டிப்பாக நிவர்த்தி அடையும். சிவாய நமக.
Taste Daily. Taste the Daily.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.